வாங்க வாங்க.
டிஃபன்லாம் சாப்பிட்டாச்சுங்களா?
அமோகமா அமக்களமா பிரமாதமா ஆகி போச்சு. டிஃபனும் நல்லா இருக்கு, நேரமும் நல்லா இருக்கு. பொண்ணு வர சொன்னீங்கன்னா அவங்க பாத்துருவாங்க.
சரி அம்மா சகுந்தலா.
சகுந்தலா, மாப்பிள்ளை என்ன விளக்கெண்ண குடிச்ச மாதிரி மூட்டை வச்சிருக்காரு. என்ன அவருக்கு பிடிக்கல போல் இருக்கு. சும்மா இருக்கா, என்ன நீ எதுக்கிட்டாலும் சும்மா இரு, சும்மா இரு. உள்ள போ, போகல.
என்னடா தம்பி, பொண்ணு பிடிச்சிருக்கா?
சின்ன பொண்ணு தான்ப்பா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
வாய முடுறா வடுவா. பெரிய பொண்ணை கட்டிக்கிட்டா தாண்டா சொத்து பத்து பணம் எல்லாம் கிடைக்கும்.
ஏப்பா, பொண்ணை கட்டி வைக்கிறேன்னு சொல்லி தானே போட்டி வந்தீங்க. இங்க வந்து காசு பணம் என்னப்பா இது?
பெரிய பொண்ணை கட்டிக்கிட்டா வங்களா கிடைக்கும்டா வடுவா.
என்ன கோயம்புத்தூரையா, அப்பனும் மகனும் காதை கடிச்சுக்கிறீங்களே, விஷயத்தை தொட்டி வெளியேறீங்க.
வேற ஒண்ணும் இல்ல, பையனுக்கு பொண்ணை நல்லா பிடிச்சு போச்சு.
பிடிக்கும்.
மத்த விஷயங்களும் எங்களுக்கு பிடிச்சு போச்சுன்னா ஒரு நல்ல நாளா பார்த்து சோசியருக்கு அச்சாரத்தை கொடுத்து போட வேண்டியதுதான்.
அது என்னன்னு விவரமா சொல்லுங்களேன்.
பொண்ணுக்கு 100 பவுண்ட்ல நகை செய்து போடணும்.
சரி.
சோடி தொங்கட்டா நெக்லஸ் வளையல் எல்லாம் வைரத்திலே போடணும்.
பையனுக்கு ஒரு வங்களா வாங்கி வைக்கணும்.
சரி.
கல்யாண செலவையும் நீங்களே ஒத்துக்கணும்.
சரி.
அதோட ரொக்கமா 1,00,000 ரூபாயும் கொடுத்து விட்டீங்கன்னா கல்யாணத்தை சாம் சாம்னு நடத்தி விடலாம்.
ஐயா, ஏன் இப்படி சுத்தி வளைக்கிறீங்க? கட்டின வேட்டியோட வெளியே போயிடுங்கன்னா அவர் புரிஞ்சுக்கிறாரு.
இருக்கு. இத பாருங்க, நீங்க சொன்னதெல்லாம் சரிதான். ஆனா அந்த ரொக்கத்துல மட்டும் கொஞ்சம் குறைச்சிங்க. ஏன்னா எனக்கு இன்னொரு பொண்ணு இருக்கா. அவ இல்லைன்னா அவர் சொன்னபடி கட்டின வேஷோட போக தயாரா இருக்கேன் நான்.
நீங்க ஒண்ணு, சின்ன பொண்ணு கல்யாணத்துக்கு இந்த விவகாரம் எல்லாம் வராதுல்ல.
அப்படின்னா
நல்ல பொருள் நறுக்குன்னு விலையாயிடும்.
அப்போ நீங்க பெரிய பொண்ணை பத்தி என்ன அபிப்பிராயப்படுறீங்க?
தரகரு எல்லா விஷயத்தையும் சொல்லித்தான் கூட்டிட்டு வந்திருக்காரு.
என்ன சொன்னார் தரகரு?
கொஞ்சம் இருமா. என்னையா சொன்னீங்க?
நான் என்னங்க சொன்னேன்? ஊர்ல 10 காவாலி பசங்க பேசுறத பத்தி சொன்னேன்.
அவ்வளவுதானே.
என்ன அவ்வளவுதானே? இல்லாம குறைக்காது, அல்லாம குறையாது.
நீங்க உட்காருங்க, நாங்க எல்லா விஷயமும் சம்மதிச்சுதான் இங்க வந்திருக்கோம்.
நீ உட்காருக்குள்ள நீங்க கொஞ்சம் பணத்தை தாராளமா அள்ளி இறைச்சிங்கன்னா நாங்க எல்லா விஷயத்தையும் மூடி மறைச்சு போடுறோம்.
அப்பா கொஞ்சம் உள்ள வாங்க.
திரும்ப கொஞ்சம்
வாங்க பண்ணு. ஏப்பா அவங்க கேட்டதுக்கெல்லாம் சரி சரின்னு தலையாட்டினீங்களே, அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? உங்க பொண்ணு கெட்டவளா கெட்டவளான்னு அவங்க கேட்டாங்க, நீங்களும் ஆமா ஆமா ஆமான்னு ஒத்துக்கிட்டீங்க. ஏன்பா எல்லாத்துக்கும் சம்மதிச்சுதான் வந்திருக்கோம்னு சொல்றாங்களே, அவங்க வீட்டுல போய் நம்ம அக்கா எப்படிப்பா நிம்மதியா வாழ முடியும்? வேண்டாம்ப்பா, இந்த சம்பந்தம் எனக்கு பிடிக்கவே இல்லை, அவங்க போக சொல்லுங்க.
என்னம்மா செய்ய சொல்றது? இவங்களையும் விட்டுட்டா அப்புறம்?
இல்லப்பா, நம்ம அக்காவோட குழந்தை உள்ளத்தை புரிஞ்சுக்கிட்டு அவளுக்கு நல்ல வாழ்வு கொடுக்க யாராவது ஒரு தெய்வ பிறவி வரத்தான் போறாங்க. அப்படி என் மனசுக்கு தோணுது. இந்த சம்பந்தம் வேண்டாப்பா, தயவு செய்து அவங்க போக சொல்லுங்க. உட்காருங்க, அப்பா வருவாரு.
ஆமா, உங்களுக்கு இந்த ஒரே ஒரு பையன் தானா? ஆமா. ஐயோ, ஏமா இன்னொரு பையனும் இருந்தா என் தங்கச்சி கட்டி கொடுக்கலாம் பாருங்க. ஏன்னா நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா பிறந்து ஒன்னா வளர்ந்தோம், ஒரே வீட்டுல இருக்கலாமே இல்லைங்க?
அது சரி.
என்னப்பா பேசாம நின்னுட்டு இருக்கீங்க?
உன் மனசுக்கு எது சரின்னு படுதோ அதை செய்யுமா. போ, நீயே போய் சொல்லிடு அவங்களுக்கு.
ஜாங்கிரி நல்லா இருக்கா? எல்லாம் என் தங்கச்சி செஞ்சது. அக்கா நீ போ உள்ள. ஏன் உள்ள போங்கிற? ஏன்? ஐயோ, இத பாருங்க, உங்களுக்கு பொண்ணு கொடுக்கறதுக்கு எங்க அப்பா இஷ்டம் சொல்லிட்டாரு, நீங்க போயிட்டு வரலாம்.
ஏங்க என்னங்க உங்களை தானே எழுந்திரீங்களே?
நல்லதா.
மணி 11 ஆயிடுச்சு, இன்னும் அண்ணன் சாப்பிட வரலீங்க.
அப்படியா? ஏன் தினசரி இப்படியே பண்றான்?
நீ சாப்பாட்டை எடுத்து வையம்மா, நான் சீக்கிரமா வந்துடுறேன்னு என்கிட்ட சொல்லிட்டு வர போனாருங்க.
சீக்கிரமா வர்றவன் எதுக்காக சாப்பாட்டை எடுத்து வைக்க சொல்லணும்? லதா, அவன் இந்த வீட்டை விட்டு கிளம்பும் போதே இரவுல வெகு நேரம் கழிச்சு தான் வீட்டுக்கு திரும்பணுங்கிற முடிவுல தான் போறான்.
ஏன் அப்படி?
இது புரியலையா உனக்கு? நம்ம ரெண்டு பேர்த்துக்கும் இடைஞ்சலா இருக்கக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் அவன் அப்படி செய்யறான். நான் தப்பு பண்ணிட்டேன் லதா, பெரிய தப்பு பண்ணிட்டேன்.
என்ன தப்புங்க அது?
நான் செய்துகிட்ட கல்யாணம் தான் லதா. இரவு பகல் எந்த நேரத்திலும் எல்லா வகையிலும் எங்களுக்குள்ள இருந்த இறுக்கமான நெருக்கத்தை இந்த கல்யாணம்ங்கிற ஒரு பிரச்சனை பெரிய இடைவெளி ஏற்படுத்திருச்சு. அவனுக்கு தான் எவ்வளவு பெரிய மனசு, எவ்வளவு பெரிய மனசு.
நீங்க நினைக்கிற மாதிரி அவருக்கு ஒன்றும் பெரிய மனசு இல்லை.
லதா,
எங்க அண்ணனுக்கு இருக்கிறது குழந்தை மனசு. நீங்களாவது அவரோட ரொம்ப நாளா பழகிட்டு இருக்கீங்க. நான் இங்க வந்த கொஞ்ச நாளைக்குள்ள என்கிட்ட எவ்வளவு பிரியம் வச்சிருக்காரு தெரியுமா? உள்ளபடியே எனக்கு ஒரு அண்ணன் இருந்தா அவரு ரகு அண்ணனை போல பாசம் வச்சிருப்பாராங்கிறது சந்தேகம்தான். நீங்க ரெண்டு பேரும் ஆபீஸ்ல இருந்து கழிச்சு வர்றீங்கல்ல, நீங்க கொஞ்சம் சோர்ந்து வந்தா கூட எனக்கு எதுவும் தோணாது. ரகு அண்ணனோட சிரிச்ச முகம் கொஞ்சம் வாடி இருந்தா கூட எனக்கு என்னமோ போல ஆயிடுங்க.
நீ மட்டும் இல்ல லதா, அவன் கூட ரெண்டு ஒரு நாள் பழகுற யாருமே அவன் குழந்தை உள்ளத்துக்கு அடிமை ஆயிடுவாங்க.
எங்க அண்ணனுக்கு
அண்ணனுக்கு
சீக்கிரமா
சீக்கிரமா
ஒரு கல்யாணத்தை முடிச்சு வச்சுட்டா.
லதா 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 செய்து வச்சிருவோம் லதா. உங்க அண்ணனுக்கு ஒரு நல்ல பெண்ணா பார்த்து சீக்கிரமா கல்யாணத்தை செய்து வச்சிடலாம்.
ஆண்டவா, இவங்க ரெண்டு பேரையும் என்னைக்கு இதே மாதிரி இன்பமா வச்சிரு. ஐயா பாரதி, ஏக இந்தியாவை உருவாக்க நீ சொன்ன வழிகள் இதோ நடைமுறையில நடக்குதுயா. தென்கோடியில பிறந்த ஒருவன், வடகோடியில பிறந்த ஒருத்தி, இந்த ஒருவனும் ஒருத்தியும் இதயத்தால இணையும் போது அங்கே ஜாதி ஏது, மதம் ஏது, மொழி ஏது? அந்த ஐக்கியத்தை பிரிக்க வேற வழிதான் ஏது? ஐயா, உன் புகழ் வாழ்க ஐயா. தமிழா, சிந்து நதியின் மிசை நிலவினிலே சேர நன்னாட்டிளம் பெண்களுடனே சுந்தர தெலுங்கினில் பாட்டு செய்து தோணிகள் ஓட்டி விளையாடி வருவோம். ஆஹா.
சிந்து நதியின் மிசை நிலவினிலே சேர நன்னாட்டிளம் பெண்களுடனே சுந்தர தெலுங்கினில் பாட்டிசைத்து தோணிகள் ஓட்டி விளையாடி வருவோம். சிந்து நதியின் மிசை நிலவினிலே சேர நன்னாட்டிளம் பெண்களுடனே சுந்தர தெலுங்கினில் பாட்டிசைத்து தோணிகளோட்டி விளையாடி வருவோம்.
கங்கை நதி புறத்து கோதுமை பண்டம், கங்கை நதி புறத்து கோதுமை பண்டம், காவிரி வெற்றிலைக்கு மாறு கொள்வோம். சிங்க மராட்டியர்த்தம் கவிதை கொண்டு சேரத்து தந்தங்கள் பரிசளிப்போம். சிங்க மராட்டியர்த்தம் கவிதை கொண்டு சேரத்து தந்தங்கள் பரிசளிப்போம். சிந்து நதியின் மிசை நிலவினிலே சேரண நாட்டிளம் பெண்களுடனே சுந்தர தெலுங்கினில் பாட்டிசைத்து தோணிகளோட்டி விளையாடி வருவோம்.
మనసిది నీ కోసం మనుగడ నీ కోసం,
మనసిది నీ కోసం మనుగడ నీ కోసం, మమతావేశం మాయని మధుపాసం, మమతావేశం మాయని
మనుగడ నీ కోసం, మమతావేశం మాయని మధుపాసం, మనసిది నీ కోసం మనుగడ నీ కోసం.
నీ కంకణ రాగం
నీ మది అనురాగం,
మన ఈ వైభోగం,
బహుజన్మల యోగం,
వలపుల ఉల్లాసం,
మెరపుల దరహాసం,
వదలిన అవకాశం కాదని గురు ఆదేశం.
రాదని గురువాదేశం.
ఆ ఆ ఆ ఆ ఆ ఆ.
சிங்கள தீவினுக்கோர் பாலம் அமைப்போம், சேதுவை மேடுருத்தி வீதி சமைப்போம். சிங்கள தீவினுக்கோர் பாலம் அமைப்போம், சேதுவை மேடுருத்தி வீதி சமைப்போம். வங்கத்தில் ஓடி வரும் நீரின் மிகையால் மையத்து நாடுகளில் பயிர் செய்குவோம். வங்கத்தில் ஓடி வரும் நீரின் மிகையால் மையத்து நாடுகளில் பயிர் செய்குவோம். சிந்து நதியின் மிசை நிலவினிலே சேரண நாட்டிளம் பெண்களுடனே சுந்தர தெலுங்கினில் பாட்டிசைத்து தோணிகள் ஓட்டி விளையாடி வருவோம்.